சரி, மூழ்கி ஞானஸ்நானம் எதனால எடுத்தீங்க? பாஸ்டர் சொன்னாரு சபைக்கு வந்தா எடுக்கணும்னு சொன்னதுனால எடுத்தீங்களா? எடுத்துட்டீங்க. சரி, அதோடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும்போது என்ன செய்வாங்க பார்த்துருக்கீங்களா? பார்க்கல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, தண்ணிக்குள்ள நம்மளை என்ன பண்ணுவாங்க? முக்குவாங்க. சரியா? முக்கிட்டு நம்மளை என்ன பண்ணுவாங்க? தண்ணியை விட்டு வெளியில எடுப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, நான் என்ன பண்றேன்? தண்ணிக்குள்ள உள்ள போகும்போது என்ன பண்றேன்? நான் பாவத்துக்கு மரிக்கிறேன். சொல்லுங்க, நான் தண்ணிக்குள்ள உள்ள போகும்போது பாவத்துக்கு மரிக்கிறேன். நான் தண்ணியை விட்டு வெளியில வரும்போது நீதிமானா நான் மாற்றப்படுகிறேன். சொல்லுங்க, நீதிமானா மாற்றப்படுறேன். நான் என்ன நீதியா வாழ்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்றதுதான் என்னது? ஞானஸ்நானம். சரியா? இயேசு கிறிஸ்துவை நம்ம வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு, என் பாவம், நான் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்துக்காக சிலுவையில மரிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய நீதிக்கு பிழைக்க ஒப்பு கொடுக்கிறத நம்ம வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளம் தான் என்னது? ஞானஸ்நானம். நீங்க ஞானஸ்நானம் எடுக்கிறதுனால உங்க பாவம் உங்க வாழ்க்கையை விட்டு என்ன பண்ணாது? போகாது. சரியா? ஞானஸ்நானம் எடுத்துட்டேன். நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்க? காசிக்கு போனா அங்க போய் குளிச்சா என்ன போயிடும்? என் பாவத்துக்கெல்லாம் விமோச்சனம் கிடைச்சிரும் அந்த தண்ணியில போய் குளிச்சா அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கிறிஸ்தவங்க கூட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தமிழ்நாட்டுல அவங்களுக்கு ஞானஸ்நானம் எடுத்தா அவங்களுக்கு வேண்டாமா, எங்க போய் எடுப்பாங்களா? யோர்தான் நதியில தான் போய் எடுப்பாங்களாம். எடுக்கிறது தப்பு இல்லை, ஒருவேளை அங்க போகும்போது எடுக்கலாம். ஆனா அங்க எடுத்தாதான் சரி, அல்லது அங்கதான் நான் போய் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஞானஸ்நானம் எடுக்காமல் இருக்கிற ஜனங்கள் உண்டு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு இடத்துல பாருங்க, ஒரு மனிதன் ஆண்டவரிடத்துல கேட்கிறான், பிலிப்பியன்கிறதான ஊழியக்காரர்கிட்ட கேட்கிறார். ஒரு பைபிள்ல ஒரு காரியத்தை வாசிச்சுட்டு இருக்கிறார், ஒரு ரதத்துல உட்கார்ந்து. அப்பொழுது அந்த பிலிப்புங்கிற ஒரு ஊழியக்காரர் வர்றார். சரியா? வந்து அந்த வசனத்தை படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு புரியல, என்னன்னு புரியல. உடனே அந்த ஊழியக்காரர்கிட்ட கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, அதனுடைய விளக்கத்தை சொல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்ததை குறித்த அந்த காரியங்கள் அதை சொல்றாரு. சொன்ன உடனே அவர் கேட்கிறாரு, அப்போ நான் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு என்ன தடை அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். போகும்போது ஒரு நதி வருகிறது, தண்ணி இருக்குது, ஞானஸ்நானம் எடுக்க என்ன தடை அப்படின்னு கேட்கும்போது எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி உடனடியாக அவர் என்ன பண்றாரு? ஞானஸ்நானம் எடுக்கிறார். இல்ல அவர் வேற எங்கேயோ போய் அங்கதான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணல. தண்ணி இருக்குது இல்ல. ஞானஸ்நானம் என்கிறது என்னங்கிறதா ஒரு உடன்படிக்கை, ஆண்டவரோடு கூட பண்ணுகிற உடன்படிக்கை. அது நம்ம மனசுல நம்ம ஏற்படாம, மனசுல உண்மையா உணராம நம்ம ஞானஸ்நானம் எடுத்தா என்னது கிடையாது, புரோஜனம் கிடையாது. சரி, அங்க ஒரு அம்மா வந்தாங்க, இல்ல வந்து முதல்ல கேட்டாங்க, ரெண்டாவது வாரத்துல கேட்டாங்க, பாஸ்டர் எங்களுக்கு